Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸலண்ட்டான எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவலில் மாயாச்சாலமாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. சங்கரபாணி வந்து உடம்பெல்லாம் வந்து நகையாக வந்து இருக்காங்க. சக்தி கிட்ட வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அவங்க மாயாஜாலம் மூலியமாக வந்து அத்தனை நகையும் வந்து அவங்க ஷர்ட்குள்ளே வந்து வைக்கிற மாதிரி காட்டியிருந்தாங்க. இது தெரியாமல் வந்து சங்கரபாணி வந்து எங்கே இருக்குது அந்த நகை, நான் கண்டுபிடிச்சாகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப அந்த சட்டையை வந்து கிழிச்சிடுறாங்க. அப்படியே வந்து பனியன் மேலே வந்து எல்லா நகையும் வந்து இருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க அந்த இடத்துல. இது நம்ம சங்கரபாணிக்கு தெரியாது. இருங்க சித்தப்பா, நகையெல்லாம் எங்கள் கண்ணுக்கு தெரியுது, உங்கள் கண்ணுக்கு தெரியலன்னா என்ன பண்ணுறது, நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஒரு கண்ணாடி எடுத்துகிட்டு வராங்க. உடனே ஆசினி, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? கண்ணாடி எடுத்துகிட்டு வந்தா நகை தெரியுமா? ஒருவேளை கண்ணாடிக்குள்ளே இந்த நகையெல்லாம் ஒளிச்சு வச்சுருக்காங்களோ? சிஸ்டர், டெக்னாலஜி எவ்வளோ சூப்பராக வந்து வளர்ந்துருச்சு பாருங்களேன். 300 பவுன் நகையை வந்து கண்ணாடிக்குள்ளே வந்து ஒளிச்சு வச்சுருக்காங்க. எப்படி ஆசினி இங்கே இருக்குது பாருங்களேன் அப்படின்னு சொல்லி கண்ணாடியை வந்து பார்க்க சொல்கிறாங்க. திருப்பி காட்டு ஆசினி, அப்போ தானே ஓப்பன் பண்ண முடியும். நீங்கள் கண்ணாடியை பாருங்கள், அது போதும், நான் பார்த்தா போதுமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க கிட்ட தான் நகை இருக்குன்னு சக்கரபாணி வந்து கண்ணாடி மூலியமாக பார்த்தோன்னு வந்து அப்படியே அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, என்னாச்சு, நகை எங்கே இருக்குது ஆசினி? சங்கரபாணி தான் வந்து சட்டைக்குள்ளே வந்து 300 பவுன் நகையும் வந்து வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து தூக்கி வாரி போட்டது. என்னது, அம்மாவோட நகையெல்லாம் இவங்க தான் வச்சுருந்தாங்களா? சங்கரபாணி, நீ அம்மாவுக்கு ரொம்ப விசுவாசியாக இருக்க. இன்னொன்று, இந்த குடும்பத்துக்கு வந்து இத்தனை நாளாக வந்து நல்லது செஞ்சுருக்கீங்களா இல்லையான்னு தெரில. அம்மாவோட முகத்துக்காக தான் நான் இப்போ உங்களை சும்மா விட்றேன். இல்லைன்னா நான் உங்களை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம அவங்க மாட்டு கொடுக்கணும்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் பார்வதியும் வந்து கண்ணாப்பின்னான்னு திட்டுறாங்க. தாரா, உனக்கு என்ன குறை வச்சா? இந்த வீட்டில் நீ கேட்டிருந்தா மாதம் மாதம் உனக்கு எத்தனை லட்சம் வேணாலும் தருவாங்க. அப்படியா, நான் கேட்டிருந்தா இத்தனை லட்சம் தந்திருப்பீங்களா? நான் இத்தனை நாளாக கேட்காம இருந்துட்டேனா, அச்சோ அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாணி. ஆனால் நீ இப்படி செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கல சிஸ்டர், நீங்கள் தான் நல்லவங்க நினச்சேன், நீங்களே இப்படி செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தாராவும் கண்ணா அப்படின்னா நீ தான் சாக்குன்னு சொல்லிட்டு சங்கரபாணியை வந்து திட்டிட்டு போகிறாங்க. ஐடியா கொடுத்ததே இதுதான், மாயாஜாலம் மூலியமாக வந்து நானே இந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன். இது தெரியாமல் தாராவும் என்னை சேர்ந்து வந்து திட்டிட்டு போகிறாங்க. திட்டிட்டு இருக்கிறப்ப நான் இந்த நகையெல்லாம் எடுக்கவே இல்லை ஸ்ரீஜா, நீயாவது நம்பு. அட போங்க சித்தப்பு, இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. உங்களுக்கு இந்த வீட்டில் இல்லாத உரிமையா நீங்களே உங்கள் கௌரவத்தை வந்து குறைச்சி எடை போடுறீங்க. அப்படி நான் யாரா இந்த வீட்டில் 3 வேளை சாப்பாடு தவிர எனக்குன்னு 10 பைசா கூட தரமாட்டேங்கிறீங்களேடா. இது மாதிரி எடுத்தேன்னு நினச்சிக்கிட்டு எவ்வளோ பணம் கேட்டாலும் உனக்கு இல்லாத உரிமையாங்கிற மாதிரி வேற கேட்குறீங்களே. இனிமேட்டு நான் கேட்டால் நீ ஆல்ரெடி வந்து திருடினவன் தானே, உனக்கு எதுக்கு பணம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பணம் கொடுக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் சிறப்பாக வந்து செய்கிறீங்கடா அப்படின்னு சொல்லும்போது ஆசினி வந்துட்டாங்க. எனக்கு தெரியுமா, நீ தான் என் மேலே அன்பு பாசம் எல்லாம் அக்கறையாக இருப்பேன்னு எனக்கு தெரியும். அப்பா இந்த நகையெல்லாம் வச்சு நகைக்கடை ஆரம்பிக்கலாம் தானே பார்க்குறீங்க, அதனால தானே தராமல் இருக்கீங்க. ஆசினி நீ கேட்டால் தரப்போகிறேன், அடைச்சி தர வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே மரியாதையாக கேட்குறியா ஆசினி, அதை நினச்சா எனக்கு கஷ்டமாக இருக்குது. அச்சோச்சோ, இவ்வளோ நேரம் வந்து நான் மரியாதையாக பேசிட்டேன்னா இப்போ நீயா கொடுக்க போறியா இல்லை நானா உன்னை கன்னத்திலேயே பலார் பலாருன்னு அடிச்சுட்டு எடுக்கணுமா? ஆசினி நீ செஞ்சாலும் செய்வ, இந்தா நகை அப்படின்னு சொல்லிட்டு நகை எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. இது எனக்கு வேலையா, இங்கேருந்து மேலே வந்து ஏற்றி வைக்கணும், அப்புறம் திருப்பி நீ திருடிடுவ, திருப்பி இங்கேருந்து நான் இறக்கிட்டு வரணுமா, இதெல்லாம் எனக்கு தேவையான்னு சொல்லிட்டு ஆசினி மாட்டு கொடுக்கணும்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சக்தி அம்மா வந்து பேசுகிறாங்க. என் மேலே பழி போடணும்னு நினச்சியே சங்கரப்பாணி, இப்போ நீ ஏன் வசமாக வந்து சிக்கிட்டல்ல, ஐடியா கொடுக்கும்போது நீ எங்கம்மா போன, இது எல்லாம் ஐடியா கொடுத்ததும் தாரா தான், ஆனால் பழியை மட்டும் என் மேலே போட்டுறாங்களே, ஆள் இல்லைன்னு காரணமாக தான் இப்படியெல்லாம் நடக்குது போல இருக்குன்னு சங்கரபாணி வந்து க்யூட்டாக அழகாக வந்து நினச்சிட்டு இருக்காங்க. திருப்பியும் சொல்கிறேன் சங்கரபாணின்னு சொல்லி மாயாஜாலம் பூவை வர வைக்கிறாங்க. ரோஜா பூ மாதிரி இருக்குது, இதை நீ காதில் வந்து வச்சுக்க, நீ ரொம்ப அழகாக இருப்ப சங்கரபாணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. செண்பகவல்லி வந்து மாரியை கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு வந்து வராங்க. அங்கே வந்து சித்தர் வந்து இருக்காங்க. நீங்கள் தான் வந்து உதவி செய்யணும் இது மாதிரி மூலிகை எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது, தயவு செஞ்சு உன் எண்ணத்தெல்லாம் வந்து மறந்துரு, அங்கே நான் போகிறதுக்கு வழி எனக்கு தெரிஞ்சாலும் நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஐயா நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது, நான் ஒன்றும் ஏன் தேவைக்காக வரல, என் ஹஸ்பண்டுக்கு பிரச்சனையாக இருக்குது, அந்த மூலிகை இருந்தால் தான் காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாங்க, தயவு செஞ்சு ப்ளீஸ் ஐயா எனக்காக உதவி செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, செண்பகவல்லி இவங்களை ஏன் என்கிட்ட கூட்டிகிட்டு வந்த தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டானே. இல்லையா, என் பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, இவங்க தான் வந்து காப்பாற்றினாங்க. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கல்ல, அதை விட 1000 மடங்கு வந்து பிரச்சனைக்குரியது தான் வாசுகி. இத்தனை நாள் வரைக்கும் யாருக்காகவும் இறங்கி வந்ததே இல்லை. வாசுகியோட தேவை என்னன்னு எனக்கு கூட தெரியாது. அதை நிறைவேற்றினா மட்டும்தான் நீங்கள் மூலிகை வந்து எடுக்க முடியும். அதை நிறைவேற்றாமல் நானே அந்த மூலிகை எடுக்கணும்னு நினச்சா கூட கஷ்டம்தான். எனக்கும் ஒரே முடிவு தான். பார்த்துக்க, செண்பகவல்லியோட ஹஸ்பண்டு கூட அதைத்தான் வந்து எதிர்பார்த்து காத்துட்டு போனாங்க, கிடச்சிரும்னு சொல்லிட்டு நல்ல காரியத்துக்காக தானே போகிறோன்னு. ஆனால் கடைசியில் அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு நீயே பார்த்துக்கிட்டல்ல அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி அப்பாட்டமாக வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம செண்பகவல்லியும் மாரியும், நீங்கள் சொல்கிற மாதிரி கரெக்டு தான், எனக்கு கருப்பசாமி துணை இருக்குது, மாரியம்மன் துணை இருக்குது, மாருதி அம்மனுங்கிற எங்கள் குலசாமி துணை இருக்குது, அதனால் கண்டிப்பாக நான் வந்து எடுத்துருவேன். நீ எடுத்தனா சந்தோஷந்தாம்மா, ஆனால் அதுக்குன்னு உன்னால் எந்த இதையும் சாதிக்க முடியாது, புரிஞ்சிக்க. நான் வழி சொல்லிட்டேன்னா உனக்கே ஆபத்தாயிடும், அதனால தான் சொல்லாமல் இருக்கேன். தயவு செஞ்சு சொல்லுங்கள், இது எனக்காக இல்லை, என் புருஷனை வந்து காப்பாற்றணும். என் புருஷனை காப்பாற்றுறதுக்காக நான் போனால் கூட கவலை இல்லை அப்படின்னு சொன்னேன். இவ்வளோ தூரத்துக்கு நீ ஏன் முடிவுக்கு வந்துட்ட? அப்படி இருக்கும்போது நான் என்னத்தை சொல்ல முடியும்? சரி சொல்கிறேன். இங்கேருந்து கிழக்கு பக்கமாக போயிட்டே இருந்தேன்னு வச்சுக்கியேன், 5 மலை வரும். இந்த 5 மலையும் வந்து தாண்டணும். தாண்டினதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆறு வரும். அந்த ஆறையும் வந்து நீ கஷ்டப்பட்டு தாண்டிடணும். தாண்டினதுக்கப்புறம் அதே டைரக்ஷன் கிழக்கு பக்கமாகவே போகணும். சரியா? காட்டில் நம்ம நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப கிழக்கு எது, மேற்கு எது, வடக்கு எது, தெற்கு எதுன்னு எதுவுமே தெரியாது. நீ வந்து உன்னோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி தான் இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும். 5 மலை ஆறை தாண்டினதுக்கப்புறம் ஒரு கோயில் வரும், காட்டு கோயில். அந்த கோயிலில் பூஜையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதே பாதையில் கண்டினியூ பண்ணேன்னு வச்சுக்கிங்க, அந்த வாசுகி அம்மனை வந்து பார்த்துடலாம். அவங்களோட தேவை என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அதை நிறைவேற்றினதுக்கு அப்புறம் மட்டும்தான் மூலிகையில் வந்து கை வைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது எல்லாம் அந்த அசிஸ்டண்ட் வந்து கேட்டுறாங்க, தாராவோட அசிஸ்டண்ட். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதை அவங்க கேப்டன்கிட்ட சொல்லலான்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. செண்பகவல்லி வந்து ஒரு டைரக்ஷனில் வந்து மாரியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுதான் கிழக்கு பக்கம் இருக்கிற அந்த 5 மலை இருக்குன்னு பார்த்து போ மாரி, நீங்கள் எப்படி இந்த மாதிரி டைரக்ஷன்லாம் கண்டுபிடிக்கணும்னு எனக்கு தெரியும், அதை நான் சொல்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செண்பகவல்லி அம்மா வந்து சூப்பராக வந்து சொல்கிறாங்க. தாராவோட அசிஸ்டண்ட் வந்து அவங்க கேப்டன்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சார் நான் சொல்கிறது மட்டும் கேளுங்க. இப்போ நம்ம மாரியை வந்து பத்திரமா அமுச்சு வைக்கிறதுனால 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லை. ஒரு வேளை மாரி வந்து அந்த மூலிகையை எடுத்துட்டானா, மாரி அமுச்சு வச்சுட்டா மூலிகையும் கிடைக்கும், தாரா கிட்டேருந்து கொடுக்குற பேமெண்ட்டும் வாங்கிக்கலாம், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர் ஐடியா, வா நம்ம இப்போ மாரியை ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்லி மாரியை வந்து பின் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தாராவும் நம்ம சங்கரபாணி யோசிக்கிறாங்க, என்ன சிஸ்டர் டீப்பாக வந்து யோசிக்கிறீங்க போல இருக்கு. இல்லைடா அவள் ஜெயிச்சிட்டானா என்ன பண்ணுன்னு தான் யோசிக்கிறேன். சிஸ்டர் இங்கே அடிக்கடி நாகராஜாலாம் வராங்கல்ல, அவங்களாம் ஒன்றுமே இல்லை சிஸ்டர், வாசிக்கு முன்னாடி அவங்க எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நீங்கள் வேறு காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்க, மாரியெல்லாம் எடுத்துட்டுலாம் வரவே முடியாது, அது ஒன்று தான் ஆறுதல் இருக்குது, இருந்தாலும் பயம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது, பயப்படாதீங்க சிஸ்டர், நம்ம அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் அடிங்கன்னொன்னே அவருக்கு வந்து ஃபோன் அடித்தோன்னே, நான் இப்போ தான் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்கேன், ஒரு அம்மா வந்து உதவி பண்ணியிருக்காங்க, அவங்க குழந்தைக்கு இவங்க உதவி பண்ணாங்கன்னு ஒட்டுமொத்த கதையும் சொல்லி முடித்தோன்னே சித்தர் வந்து உதவி செய்கிறாரு, ரூட்டு வேற சொல்லிட்டாருன்னு சொன்னோன்னே அப்படியே வருத்தப்படுறாங்க. சரி எப்படி இருந்தாலும் மாரியை பத்திரமா அனுப்பிச்சி வச்சிருந்தோன்னே சங்கரபாணி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. யாராவது ஒருத்தர் வந்து வந்துடுறாங்க மாரியோட வாழ்க்கையில், அவங்க வந்து உதவி செஞ்சிட்றாங்களே, போங்க சிஸ்டர் இப்படியே நடக்குதுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி காட்டி எபிசோட மாசம் மாயஜலமும் முடிச்சு.